ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 17. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாத்தா வீட்டை அடைந்த பரணி கோபத்தில் கத்த ஆரம்பித்தான். கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் அடித்து நொறுக்கவும் ஆரம்பிக்க பாட்டி கோபமாக அவன் முன் வந்து நின்றார். என்ன பரணி, என்ன பண்ணிட்டு இருக்க என்று அவர் கேட்க, பேசாதீங்க பாட்டி, பேசாதீங்க. நீங்க மட்டும் என்கிட்ட பேசவே கூடாது. உங்களுக்கு என்ன விட யாருன்னே தெரியாத அந்த உதயாதான் பெருசா போயிட்டான்ல. ஆமா, யாருன்னே தெரியாத பையன்தான் அந்த உதயா. ஆனா வைராவோட காதலன். அவனுக்கு தானே வைராவை கட்டிக்கிற உரிமை இருக்கு. பாட்டி, இந்த உலகத்துல சக்சஸ் ஆகுற காதல் ஒரு 10% கூட இல்ல. அதுக்காக காதலிச்சவங்க எல்லாரும் தன்னுடைய காதலி கிடைக்கலேனோ இல்ல காதலன் கிடைக்கலேனோ இன்னொருத்தன் கூட இல்ல இன்னொருத்தி கூட சந்தோஷமா வாழலையா? ஏன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கல்ல எத்தனை பேர் இப்பவும் ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க? அவங்க டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சு போகலையா? அப்புறம் எதுக்காக காதலிச்சவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்க தான் ஒன்னா வாழணும்னு நீங்க ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்தீங்க? நீ கேட்ட அதே கேள்வியை நானும் கேக்குறேன். காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க பிரிஞ்சு போறாங்க சரிதான். அதே மாதிரிதான் பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எத்தனை ஜோடி ஒத்துமையா வாழுது? அவங்க விவாகரத்து வாங்கி பிரிஞ்சு போறது இல்லையா? அவன் பதில் கூறவில்லை. எதுவும் யார் கையிலையும் இல்ல பரணி. யாரும் பிளான் பண்ணி எந்த வாழ்க்கையையும் வாழவும் முடியாது. ஒத்துமையா இருக்கணும், காலம் ஃபுல்லா ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டுதான் ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சில சூழ்நிலை காரணமா மனிதர்கள் பிரிஞ்சு போறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக காதலிக்கிற ரெண்டு உள்ளங்களை பிரிச்சு வச்சு வைராவை உனக்கு கட்டி வைக்கணும்னு நீ எப்படி எதிர்பார்க்கலாம்? இப்படி வீட்டுல இருக்கிற பொருட்களை எல்லாம் நீ அடிச்சு நொறுக்கிட்டா மட்டும் வைரா உனக்கு கிடைச்சிடுவாளா? இல்ல, அவ எனக்கு கிடைக்க மாட்டா. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா பாட்டி, நான் அவளை சும்மா விட மாட்டேன். என்ன பண்ண போற? அவளுடைய கட்டுப்பாட்டுல இருக்கே அந்த ஹாஸ்பிட்டல், அதை இனிமே அவளால நல்லபடியா நடத்தவே முடியாது. ஏன் முடியாது? ஏன் முடியாதா? அது ஒரு சேவை மையம் பாட்டி. பணக்காரங்க கிட்ட இருந்து மட்டும்தான் காசை வாங்குறாங்க. ஆனா அப்படிப்பட்ட பணக்காரங்க நம்ம ஊர்ல அதிகம் கிடையாது. ஏதோ ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க. அதையும் தாண்டி பணக்காரங்க யாராவது வரணும்னா அவங்க வெளியூர்ல இருந்து தான் வந்தாகணும். வராங்க, ஆனா 10, 15 இல்ல 20 பேர் மட்டும்தான் ஒரு மாசம் வராங்க. அவங்க கிட்ட இருந்து வர்ற வருமானத்துல இந்த ஹாஸ்பிட்டலை ஓட்ட முடியுமா? இல்ல பரணி, அது எப்படி முடியும்? அந்த ஹாஸ்பிட்டல் நம்ம தயவுல ஓடிட்டு இருக்கு. பரணி அப்பா ஏளனமாக கூற, ஆமா, அது நம்ம தயவுல தான் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு இப்ப என்ன?
இல்லம்மா, நம்ம தயவுல கிடையாது, அது ஏன் தயவுல ஓடிட்டு இருக்கு. என்ன உன் தயவுல ஓடிட்டு இருக்கா? ஆமா, அந்த கேளிக்கை கூடங்கள் இருக்கிற இடம் அது ஏன் பேர்ல தானே இருக்கு, மறந்துட்டீங்களா? நான் எதையும் மறக்கல. ஆனா அது உன்னுடைய உழைப்புல வந்த பணத்துல நீ வாங்கின இடம் கிடையாது. அது உங்க அப்பா உனக்கு தானமா கொடுத்தது. அத நீயும் மறந்துட வேண்டாம். அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயமா. அது எனக்கு தானமா வந்ததோ இல்ல இனாமா வந்ததோ அது இப்போ என் பேர்ல இருக்கு. என்னுடைய மகனை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு நான் ஏன் உதவி செய்யணும்? நீ அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யலப்பா. நீ உதவி செய்யறது இந்த ஊர் ஜனங்களுக்கு. நான் ஏம்மா இந்த ஊர் ஜனங்களுக்கு உதவி பண்ணணும்? இனிமே அந்த இடம் பொது சொத்து இல்ல, அது என்னுடைய சொத்து, எனக்கு மட்டும் சொந்தமான என்னுடைய தனிப்பட்ட சொத்து. அதுல வர்ற வருமானத்தை அந்த தர்ம ஆஸ்பத்திரிக்கு கொடுக்க எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல. ஆமாப்பா, நாம எதுக்கு அதுல இருந்து வர்ற கோடிக்கணக்கான வருமானத்தை அந்த வைரா ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கணும்? நியாயமா பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல்ல கூட நமக்கு பங்குண்டு. ஆமாப்பா, ஆனா புத்தி கெட்ட உன் தாத்தா அது அந்த வைராவுக்கு மட்டுமே சொந்தம்னு சொல்லிட்டாரு. ஹாஸ்பிட்டலை கட்ட அவர் கொடுத்த காசுக்கு எந்த கணக்கும் வழக்கும் இல்ல. அது மட்டுமா, உதவி செஞ்ச காசுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. முட்டாள் தாத்தா. இந்த மாதிரி புத்தி கெட்ட ஒரு அப்பன் வேற எவனுக்கும் கிடைக்க மாட்டான். பரணி அப்பாவுக்கு கோபம் தாழவில்லை. ஆமாடா, அதுதான்டா பெரிய மனுஷன். அவருடைய பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேன். பாட்டி தலை உயர்த்தி கூற, ஆமாமா, அத நீங்க தான் பெருமையா சொல்லிக்கணும். ஆமாடா, எனக்கு அதுல பெருமை தான்டா. அவருக்கு பிறந்த நீ மட்டும் ஏன்டா இப்படி இருக்க? உன்னுடைய தம்பியும் தங்கச்சியும் அவருடைய பிள்ளைங்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நீ ஏதோ பேராசக்காரனுக்கு பிறந்தவன் போல நடந்துக்கிற. ஆமாம்மா, நான் பேராசக்காரன் தான். நான் இப்படிதான் நடந்துப்பேன். என்னால இப்படிதான் நடந்துக்க முடியும். இனிமே என்னுடைய அந்த இடத்துல இருந்து வர்ற வருமானத்துல 5 காசை கூட நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இனாமா கொடுக்க போறதில்ல. அதை இப்பவே அந்த கிழவனுக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன். அழகிரி, இந்த பாவத்தை மட்டும் நீ செய்யாத, அப்புறம் உனக்கு விமோச்சனமே கிடைக்காது. என்னத்த சாபம் போடுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? என்னுடைய புருஷனுக்கு சேர வேண்டிய காசு இத்தனை வருஷமா யார் யாருக்கோ போயிட்டு இருக்கு. அது பத்தலையா உங்களுக்கு? இனி இனியும் அந்த காசு யார் யாருக்கோ போய் சேரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? இப்படி ஒரு அவமானம் என்னுடைய பையனுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் நாங்க இதுக்காக அந்த காசை அந்த வைர ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கணும்? நானும் 2 வருஷமா உங்க புள்ள கிட்ட இதை பத்தி பேசிட்டே தான் இருக்கேன். ஆனா அவரு வைரா நம்ம வீட்டுக்கு தானே மருமகளா வரப்போறா, அதனால அதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லி ஏன் வாய மூடிட்டாரு? இதுக்கு மேல என்னால சும்மா இருக்க முடியாது. இப்பதான் அவருக்கு புத்தி வந்திருக்கு, அதையும் கெடுத்துடாதீங்க. நீங்க பேசாம ஒரு மூலையில போய் உட்காருங்க. என்னங்க, நீங்க வைரா தாத்தாவுக்கு போன் போட்டு இந்த விஷயத்தை இப்பவே பேசி முடிச்சு ஒரு முடிவு கட்டுங்க. பரணி அம்மா கூற பரணி அப்பா தொலைபேசியின் அருகில் சென்று ரிசீவரை கையில் எடுத்தார். அதை அவர் கையிலிருந்து பறித்த அத்தை சுமித்ரா, அண்ணா வேண்டாம், இந்த பாவ செயலை நீ செய்யாத. அப்பா அந்த இடத்துடைய விலைய உனக்கு கொடுத்துடுறதா சொன்னாரு, நீதான் வேண்டான்னு சொன்ன. இப்ப அதையே தான் நானும் சொல்றேன். அந்த இடத்துக்கு இன்னைக்கு விலை என்னவோ அதை நான் உனக்கு கொடுத்துடுறேன். என்ன நீ குடுக்கறியா? ஆமா, அண்ணனுக்கு போன் போட்டு பேசி நானும் அண்ணனும் சேர்ந்து உனக்கு சேர வேண்டிய காசை கொடுத்துடுறோம். தேவையில்லை, எனக்கு உங்க யாருடைய காசும் தேவையில்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் யார் தயவும் இல்லாம என்னுடைய மச்சான், அதுதான் என் பொண்டாட்டியோட அண்ணன் மிஸ்டர் முரளி தயவுல தான் கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். இனிமேலும் அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேன். ஏதோ பரணி வைரா மேல ஆசைப்படுறானேன்னு இந்த ஊருக்கு அடிக்கடி வந்துட்டு போனோம். ஆனா இனிமே இங்க நாங்க யாரும் வரப்போறதில்ல. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத உங்களுடைய உறவு எங்களுக்கு தேவையும் இல்லை. இந்த இடத்த நான் எவனுக்காவது நல்ல விலைக்கு வித்துட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிட போறேன் என்று கூறியவர் யார் தடுத்தும் கேளாமல் வைரா தாத்தாவை அழைத்தார். இதே நேரம் உதயாவின் அப்பா அம்மா வந்து சேர்ந்திருந்தனர். அவர்களிடம் உதயாவும் உதயாவின் நண்பர்களும் வைராவின் தாத்தா பாட்டியும் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறிக்கொண்டிருக்கும் போதுதான் தொலைபேசி ஒலித்தது. தாத்தா எழுந்து வந்து அழைப்பை ஏற்றார். ஹலோ என்று மட்டும்தான் அவர் கூறினார். அடுத்த நொடி அவர் முகம் இருண்டு போனது. அதற்கடுத்த நொடி அவரது விழிகளில் டன் டன்னாக அதிர்ச்சி. என்ன நடக்கிறது என்று ஒருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. சில நிமிடங்களில் அழைப்பை துண்டித்தவர் சோகமான முகத்தோடு வைராவின் அருகில் வந்து அமர்ந்தார். தாத்தா என்னாச்சு? ஏன் சோகமா இருக்கீங்க? வைராவை பார்த்தவர், பரணியும் அவனுடைய அப்பாவும் ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்கம்மா. என்ன தாத்தா சொல்றீங்க? பரணி அப்பா பேர்ல இருக்கிற இடத்துல இருந்து வர்ற வருமானத்துல 5 காசு கூட இனிமே ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க மாட்டாராம். இது நம்ம எதிர்பார்த்தது தானே தாத்தா? எதிர்பார்த்ததுதாம்மா. ஆனா திடீர்னு இப்படி ஒரு அடி விழுந்தா அதை நம்மளால எப்படி சரி கட்ட முடியும்? தாத்தா, அதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இந்த ஹாஸ்பிட்டலை நடத்த தேவையான காசை நான் உங்களுக்கு கொடுக்கறேன். உதயா கூற, உதயா, இவங்க எந்த இடத்தை பத்திப்பா பேசிட்டு இருக்காங்க? அப்ப நீங்க எந்த இடத்தை நினைச்சு கேக்குறீங்களோ அந்த இடத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படியா? அதுக்கு அந்த இடம் மிஸ்டர் அழகிரி பேர்ல இல்லையே, அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் நீயாச்சே. உதயா அப்பா கூற புரியாமல் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க, அங்கிள் புரியல என்றான் பாலு. உங்க பெரியப்பா அந்த இடத்தை 5 வருஷம் முன்னாடியே எனக்கு வித்துட்டாரு. என்ன அங்கிள் சொல்றீங்க? பாலுவுக்கு அதிர்ச்சி. ஆமாப்பா, ஆனா அது உங்க பெரியப்பான்ற விஷயம் நேற்று உதயா எனக்கு போன் பண்ணி பேசும்போதுதான் எனக்கே தெரியும். அங்கிள் இப்பவும் எனக்கு புரியல. புரியுற மாதிரியே சொல்றேன் பாலு. உன்னுடைய பெரியப்பா உன்னுடைய அண்ணனுடைய படிப்பு, உன்னுடைய தங்கச்சியுடைய படிப்பு, அவருடைய பிசினஸ் தேவை, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காசை வாங்கி வாங்கி கடைசியில் அதை திருப்பி கொடுக்க முடியாத நிலைமை வந்ததும் ஒத்திகை தந்த இடத்த 5 வருஷம் முன்னாடிதான் எனக்கே மொத்தமா வித்தாரு.
அங்கிள், என்னுடைய பெரியப்பாவை உங்களுக்கு தெரியுமா? தெரியும். அவருடைய மச்சான் மிஸ்டர் முரளி என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டு மூலமா மிஸ்டர் முரளி எனக்கு அறிமுகமானாரு. அவர் மூலமா தான் உங்க பெரியப்பா எனக்கு அறிமுகமானாரு. சென்னையில பிசினஸ் மீட்டிங்ல நாங்க அடிக்கடி சந்திச்சுப்போம். முதல்ல உங்க பெரியப்பாவோட பண தேவைக்காக அவருடைய மச்சான் மிஸ்டர் முரளி தான் என்கிட்ட இருந்து காசை வாங்க ஆரம்பிச்சாரு. வட்டி கட்ட முடியாத ஒரு நிலைமை வந்தப்பதான் உங்க பெரியப்பா பேர்ல இருந்த அந்த இடத்த உங்க பெரியப்பா எனக்கு ஒத்திக்கு எழுதி கொடுத்தாரு. அப்பதான் முதல் தடவை நான் உங்க பெரியப்பாவை பாக்குறேன். அதுக்கப்புறமா அந்த காசை திருப்பி தர முடியாதுன்ற ஒரு நிலைமை வந்ததும், இன்னும் காசு தேவைப்படவும் ஆரம்பிச்சதும் அந்த இடத்துக்கு ஒரு விலையை போட்டு அந்த இடத்தை எனக்கே எழுதி கொடுத்துட்டு மிச்ச காசையும் வாங்கிக்கிட்டாங்க. இது நடந்து 5 வருஷம் ஆச்சு. உதயாவை பார்த்த பாலு, டேய், இந்த விஷயம்லாம் உனக்கு எப்ப தெரியும்? இந்த இடத்த அப்பா வாங்கும்போது நான் போய் சைன் போட்டது என்னவோ உண்மைதான். ஆனா அது உங்க ஊர்ல இருக்கிற உங்க பெரியப்பா இடம்ன்ற விஷயம் இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சது. நேத்துக்கு தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் நான் அப்பா கிட்ட சொன்னேன். அப்படி இருந்தும் இதை பத்தி நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே. அதுக்கு அவசியம் இருக்குல்ல? ஆனா இப்ப அவசியம் வந்திருக்கு, அதனால அப்பா சொல்றாரு, அவ்வளவுதான். சூப்பர், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கல. தியாகு கூற, ஆமாங்கள், இதை கேட்கும் போது எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாதுகாப்பான கரங்களில் தான் அந்த இடம் இருக்கிறது என்ற மகிழ்ச்சி பாலுவுக்கு. அங்கிள், நீங்க இப்பவே கிளம்பி எங்க தாத்தா வீட்டுக்கு வாங்க. அந்த பரணியும் பெரியப்பாவும் அங்கதான் இருப்பாங்க. அவங்க கிட்ட இதை பத்தி பேச வேண்டாமா? கண்டிப்பா பேசணும். இந்த அளவு திமிரா அவங்க பேசும்போது அவங்கள சும்மா விடக்கூடாது இல்லையா? அப்ப சரி அங்கிள், வாங்க போலாம். உற்சாகத்தோடு பாலு எழுந்து கொண்டான். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.